என் மாமியாரும் மாமனாரும் என்ன மனசளவுல ரொம்ப டார்ச்சர் பண்றாங்கப்பா. என்னால இதுக்கு மேல அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க முடியலப்பா. என் புருஷன் நல்லவனா இருந்தா கூட பரவாயில்ல, அவன் ரொம்ப ரொம்ப கெட்டவனா இருக்கான்பா. பேசக்கூடாத வார்த்தையில எல்லாம் என்ன பேசி ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்துறான். அது மட்டும் இல்லாம ஏன் இப்படி பேசுறேன்னு கேட்டா என்ன ரொம்ப அடிக்கிறான்பா.
உன்கிட்ட நான் எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன், இந்த மாதிரி பட்டிக்காட்டு பொம்பளை மாதிரி புடவையெல்லாம் சுத்திட்டு நிக்காதுன்னு.
நேத்து நீங்க தானே சொன்னீங்க பொண்ணா ஒழுங்கா சாரி கட்டிரு அப்படின்னு.
ஓ, நான் என்ன சொன்னாலும் நீங்க அப்படியே செஞ்சிருவீங்களா? உங்க அப்பன் கல்யாணத்துக்கு முன்னாடி வரதட்சணை கொடுக்குறேன்னு சொன்னான், அதை கரெக்டா கொடுத்தீங்களா? இப்ப வர கொடுக்காம ஏமாத்திட்டு தானே இருக்கீங்க.
உங்களை நல்லவர் நினைச்சுதான் நான் உங்களை கல்யாணம் பண்ணேன். ஆனா நீங்க, உங்க அம்மா, உங்க அப்பா எல்லாரும் ஒரு காசு பைத்தியமா இருப்பீங்க நான் நினைச்சு கூட பாக்கல.
ஏன் விட்டா ஓவரா பேசிட்டு இருக்க?
அடிக்காதீங்க ப்ளீஸ், எங்க அடிக்காதீங்க, எங்க அடிக்காதீங்க.
என்ன அடிக்காதீங்க? காசு கேட்டா தர மாட்டீங்களா?
அப்பா அம்மா என்ன மன்னிச்சிருங்க. இந்த முடிவுக்கு காரணம் சபரியும் அவங்க அம்மா அப்பா மட்டும்தான், வேற யாரும் இல்ல. நான் கொடுக்கறது வாய்ஸ் நோட்டை போலீஸ்ல கொடுத்து அவனுக்கு நீங்க தண்டனை வாங்கி கொடுக்கணும்ப்பா. அம்மா அப்பா என்ன மன்னிச்சிருங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நீங்க கேட்டுக்கொண்டு இருப்பது VFM. இது 91.1. நான் உங்க யாழினியார். இன்னைக்கு டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனைக்குமே அப்படிங்கிறது ஒரு தீர்வே ஆகாதுங்க. அதுவும் சமீப காலமா பெண்கள் வரதட்சணை கொடுமையால பண்ணிக்கிறாங்க, இல்ல பண்ணிக்க தூண்டப்படுறாங்க. இந்தியாவில இருக்க மாதிரி வரதட்சணைக்கு எதிரான சட்டம் வேற எங்கேயுமே இல்லை. அதனால இது மாதிரியான எந்த பிரச்சனையா இருந்தாலும் தைரியமா எதிர்த்து போராடுங்க.
என்னடி அதுக்குள்ள வந்துட்ட? உங்க அப்பா கொடுக்குறேன்னு சொன்ன காசை கொடுக்குறேன்டானா?
நாங்க எதுக்குடா ஃபர்ஸ்ட் உனக்கு காசு கொடுக்கணும்?
கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க அப்பா வரதட்சணையா கொடுக்குறேன்னு சொன்னான்ல, அந்த காசை யாரு கொடுப்பா?
எல்லாம் சொல்லிட்டேன். உங்க மாமா வந்துட்டு இருக்காரு. உனக்கு, உங்க அம்மாக்கு, உங்க அப்பாக்கு நிறைய கொடுக்க போறாரு.
என்னடி உன் பேச்சில் ஒரு திமிரு தெரியுது.
IPC 498 dowry செக்ஷன்லயும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன். போலீஸ் வந்துட்டு இருக்கு. ஏண்டா தப்பு பண்ண நீங்கெல்லாம் ஜாலியா இருப்பீங்க, எந்த தப்புமே பண்ணாத நாங்க எதுக்குடா எங்க லைஃப முடிச்சுக்கணும்?
ஏய் ஏய் அப்படிலாம் எதுவும் பண்றாத. போலீஸ் எல்லாம் வர வேணாம்னு சொல்லு. கம்ப்ளைண்ட்லாம் எதுவும் கொடுக்க வேணாம்ப்பா.